வணக்கம். கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது இந்த பூஜை இந்த ஊரில் வட இலுப்பையில் ஒரு பூஜை பண்ணுறாங்க, அது என்ன பூஜைன்னு கேட்டிருக்காங்க. அந்த பூஜை என்னன்னு எனக்கு தெரியாது. பட் அவங்களையும் நான் கேட்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. காரணம், தியான பூஜை, அதாவது இறைவன் வந்து தியானத்தில் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி பூஜைங்கிறதுனால நான் அவங்கள மேற்கொண்டு நான் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதில்ல. ஸோ எனக்கு அந்த பூஜை என்னன்னு தெரியாது. சாரி, நான் அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு எனக்கு மனசில், ஏன்னா மேற்கொண்டு ஒருத்தரை வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு நான் கேட்க விரும்பலை. இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமானதுன்னா தூக்கமின்மை. இந்த உலகத்தில் எல்லா நோய்கள்லையும் ஒவ்வொரு நோயும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு இருக்குது. அதில் எனக்கு தெரிய எல்லா நோய்க்குமே அடிப்படை காரணம் என்னை பொறுத்தவரை தூக்கமின்மை. இந்த தூக்கமின்மை, நல்லா தூங்கிட்டா, நல்லா பாருங்கள், குழந்தைகளை பாருங்கள், குழந்தைகள்லாம் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் கூட தூங்கும். ஸோ அந்த தன்னை மறந்து, நல்லா பாருங்கள், பாயிண்ட்டுக்கு வர்றேன், தன்னை மறந்து தூங்கும், எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருந்துட்டோம்னா தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இன்றைக்கி வாழ்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமா? போய் லெட்டினில் போய் உட்காந்தா கூட எவ்வளோ சம்பாதிக்கலாம்? தூங்கும்போது, உண்ணும்போது, உறங்கும்போது எல்லா நேரத்துலையும் என்ன சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எந்த கடன் அடைக்கலாம், எப்படி நம்ம சொந்தமாக வீடு கட்டலாம், எப்படி ஒரு இடம் வாங்கலாம், இப்போ ஒரே சிந்தனை சிந்தனை சிந்தனை. இந்த மாதிரி சிந்தனைக்கு கவுண்டிங் கொடுத்தவுடனே என்ன செய்யும், அந்த மூளை அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நல்லா பாருங்க, ஒரு சுவிட்ச் இருக்குது, ஒரு லைட்டை போட்டோம்னா சுவிட்சை போட்ட உடனே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபேனை போட்டோம்னா ஃபேன் ஓட ஆரம்பிக்கும். இப்போ டிவியை போட்டோம்னா டிவி ஓட ஆரம்பிக்கும். டிவியை சுவிட்சை போட்டுவிட்டு நீ படம் வராதே அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இந்த மூளைக்கு வேலையை எந்த நேரமும் இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு கவுண்டிங் கொடுக்குறோம். எப்படி இதில் இந்த வீடு கட்டுறதுக்கு பணம், இந்த கடன் அடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி நம்மளை மானத்தை வாங்குறேன், இதுக்கு இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு கவுண்டிங் கொடுத்த உடனே, மூளைக்கு கவுண்டிங் கொடுத்தோடனே அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா எப்படி தூக்கம் வரும்? ஸோ எந்த வித ஒரு சலனம் இல்லாமல் இருந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் தன்னை போல வரும். ஆனால் இன்றைக்கி வாழ்வியல் சூழ்நிலையில் அப்போ அது மாதிரி நினைக்க முடியுமா? நினைக்கவே முடியாது. அப்போ கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. அதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும், சிந்திச்சுக்கிட்டே தூங்கணும். அதாவது பணம் சம்பாதிக்கிறது எப்படி, பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு நினைக்கணும், நினச்சிக்கிட்டே தூங்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இதுக்கு ஒரு வழி எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயிரக்கணக்கான யூடியூப்புகளில் லட்சக்கணக்கான ஐடியாக்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்மளையும் சேர்த்துக்கிறோங்க. ஸோ இப்போ இந்த மெத்தடு ஏன்னா இப்போ எனக்கு வந்து இப்போ நான் மற்றவங்க சொல்கிறது தானே நானும் செஞ்சு பார்த்தது, அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இதுவரை யாருமே செய்யாத, உலகளவில் செய்யாத ஆராய்ச்சி நான் செஞ்சேன்னே வச்சுக்கிறேங்களேன். நான் ஒரு ஆராய்ச்சி மாதிரியே பண்ணேன். எப்படின்னா, அதாவது இந்த குடல் நல்லா பாருங்கள், இந்த குடலில் இருந்து உருவாகக்கூடிய ஒரு வகை ஒரு வாயுன்னு சொல்கிறதா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலை. இது என்ன செய்யுதுன்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யுது. இப்போ வந்து நல்லா முட்டையை சாப்பிடும்போது அதிலிருந்து ஒரு கேஸ் உருவாகுது. அந்த கேஸ் வாயுவாக மாதிரி அங்கங்கே குத்துது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு, இந்த வாயு பொருள்களாக சாப்பிடும்போது என்ன செய்யும், அந்த மேலே அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு உடம்பு பூரா வாயு ஓடும். இந்த வாயு ஓடுறதுனால என்ன செய்யும், நரம்பு மண்டலம் மிக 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 மென்மையாக இருக்கிற மூளையினுடைய நரம்பு மண்டலம் பூரா பாதிக்குது. அதனால இந்த வாயு பொருள்களை எப்படி சாப்பிடணும், என்னைக்கு சாப்பிடணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். என்னடா தூக்கத்துக்கு மருந்து கேட்டால் நீ வந்து தேவையில்லாமல் போட்டு அறுக்கிற, ரம்பமாக அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய முன்னோர்கள், நான் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி என்ன சொன்னது, சூரியன் அன்னைக்கு அதிகமாக ஒளி கதிர்களை வீசும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசி அதிகமாக ஓடும். அந்த வலது நாசி அதிகமாக ஓடணும். அப்படி ஓடும்போது நம்ம உடம்புல நோய்கள் வராது. அந்த நோய்கள் வராமல் இருக்கணும், நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். அன்னைக்கு கோதுமை உணவை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் சூரியனுக்கு கோதுமை ஞாயிறை வச்சு, ஞாயிறை வந்து சூரிய பகவானுக்கு வச்சு, சூரிய பகவானுக்குள்ள வந்து எதை தானியத்தை வச்சாங்க, கோதுமையை வச்சாங்க. ஸோ நம்ம கடவுளை விட்டுருவோம், கடவுளை விட்டுட்டு தானியத்தை எடுத்துக்கிடுவோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை கோதுமை உணவு கொஞ்சம் திருப்தியாக நம்ம சாப்பிடும்போது பிரபஞ்சம் பாயிண்ட்டுக்கு வாங்க. விஞ்ஞானபூர்வமாக என்றைக்குமே நம்ம விஞ்ஞானம் பூர்வமாக தான் நம்ம யோசிக்கணும். விஞ்ஞானபூர்வமாக யோசிக்கையில் இந்த பிரபஞ்சம் சூரிய சக்தி நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலை இதுகளிலிருந்து வரக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமை உணவை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது நல்லது. நம்பர் 2, இந்த செவ்வாய்க்கிழமை வந்து உடல் கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும். அப்போ இது சாரி திங்கக்கிழமை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பச்சரிசி அதாவது சாதம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பச்சரிசி சாப்பிட போகிறதில்ல, நம்ம சாதம் சாப்பிட்றது எப்பயும் போல் அன்னைக்கு உணவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன செய்யணும், நல்லா பாருங்கள், துவரை நல்லா பாருங்கள். இந்த துவரையை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் தனிப்பட்ட முறையில். என்ன செய்யும்னா உடம்புல ஒரு தேவ ரகசியம் மாதிரி தெரிஞ்சுக்கிறீங்க. குடலில் கட்டமுட்டை கட்டமுட்டல் குடம்புல அடிக்கிறது இறைச்சலாக இருக்குதா, அந்த வாயுவை பூரா வெளியேற்றணும்னா நம்பர் 1 ட்ரீட்மெண்ட்டு சூப்பரானது என்னை பொறுத்தவரை துவரை. துவரம் பருப்பு நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு 100 கிராம் வாங்கி லேசாக வருங்க, வறுத்துவிட்டு அதை மிக்சியில் போட்டு அடித்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, அதாவது அம்மியில் வச்சு அரைச்சி சாப்பிட்டோம்னா மறுபடியும் நீங்கள் ஐஏஎஸ் கலெக்டராக இருந்தாலும் சரி, அகில உலக விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்களே அம்மியில் உட்காந்து வீட்டில் அரைக்க ஆரம்பிச்சிருவீங்க, மிக்சியில் போட மாட்டீங்க. இந்த அம்மியில் அரைச்சி இந்த துவையல் இல்லை அம்மியில் அரைக்க முடியல, யார் யார் இந்த காலத்தில் போய் அம்மியை பார்த்தது, அம்மினா என்னன்னே தெரியாதுங்கிறீங்களா? மிக்சியில் போட்டு இத்தினூண்டு, இது ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு இப்படி மூக்குப்பொடி போடுற அளவுக்கு ஒரு மிளகாய் பொடியை போட்டு, இல்லை ஒரு மிளகாயை போடுங்க, போட்டு இத்தினூண்டு உப்பை போட்டு அந்த துவையலை அப்படி நாக்கில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சோறே சாப்பிட மாட்டீங்க, அந்த துவரம் பருப்பு அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்ருவீங்க. சாப்பிட்டு அன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து பாருங்கள், உங்கள் உடம்புல ரொம்ப நாளாக மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இருந்த வாய்வுகள் பூரா நரம்புகளில் தேங்கி தேங்கி எங்கெங்கே ஸ்டோர் ரூம்பு மாதிரி அணைக்கட்டு மாதிரி தேங்கி இருந்துச்சோ அவ்வளவு வாயுவையும் வெளியேற்றிடும் இந்த துவரை. ஸோ செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏனண்டா தூக்கத்துக்கு சொன்னால் இதையெல்லாமாடா தேவை செய்யணும்னு செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒன்றும் வேலிக்கரை எடுத்து அருவாள் எடுத்து வெட்ட போகிறதில்ல, இதை செஞ்சு பார்க்குறதுல நீங்கள் ஒன்றுக்கு அதிகமாக காசு பணம் செலவழிக்க போகிறதில்ல, செஞ்சு பாருங்கள். புதன்கிழமை இந்த நாசி ஓடணும். அதாவது புதன்கிழமை இடது நாசி ஓடுச்சுன்னா நம்மளுடைய உடல் தேக ஆரோக்கியம் வரும். தவறினால் தலைவலி பல்லு வலி பாடாப்படுத்திடும். பல்லு வலி வர்றதுக்கு நல்லா பாருங்கள், வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பல்லு வலி வருதுன்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த இடது நாசி ஓடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பல்லு வலி தலைவலி எங்கேன்னு தேடி வரும். ஒரு தலை மல்லு வலி வர்றதுக்கு முக்கிய காரணமே அதுதான். இதில் குழப்பம் வந்து எல்லாரையும் குழப்புறது, எல்லாரும் ஞானிகளை கூட குழப்புறது வந்து வியாழக்கிழமை. இதை வியாழக்கிழமை என்ன செய்யும், வளர்பிறை வியாழன் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகுங்கிறது வைத்தியம். வளர்பிறை வியாழன் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும் சொல்றது வைத்தியம். ஆனால் ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்க, யோகா அடிப்படையில் வளர்பிறை வியாழன் சந்திரன் ஓடணும். சந்திரங்கிறது இந்த நாசி, இந்த நாசி வளர்பிறையில் ஓடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வைத்தியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வைத்தியர்கள் இந்த நாடி ஓடுச்சுன்னா அந்த வாரம் பூரா இந்த உடலில் வாயு அதிகரித்து வாயு தொல்லை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவரவர்கள் உடம்புக்கு. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, தானியம் வந்து அன்னைக்கு வந்து சுண்டக்கடலை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இடது நாசி, அதாவது இந்த வலது நாசி ஓடும்போது நம்ம சாப்பிட்றது தப்பில்லை. அந்த நாசியெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. சுண்டக்கடலை குடம்புல நீங்கள் சுண்டலாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை குழம்புல போட்டு சாப்பிட்டாலும் சரி, சுண்டல்கள் சாப்பிடுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை is a dangerous நாள். காரணம், மொச்சக்கொட்டையை சாப்பிட்டோம்னு வச்சுக்கிறீங்களே என்ன ஆகும்? மொச்சக்கொட்டையை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கு வெள்ளி பகவானுக்கு சுக்கிர பகவானுக்கு தானியமாக வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிட்டோம்னா இங்கனையும் அங்கனையும் நம்ம இருக்கிற வாழ்வியல் முறையில் மோசமானது உடம்பெல்லாம் இங்கே குத்தும் அங்கே குத்தும். அதனால மொச்சக்கட்டையை மட்டும் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். காரணம் என்னென்னா, நம்ம உடம்புல வாயுவை வந்து அதிகமாக கொண்டாந்து விட்டு இங்கனையும் அங்கனையும் மெருக விட்டுறோம். மேற்கொண்டு நோயை குணப்படுத்துறதுக்கு பதிலாக நோய் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பராக இப்போ சனிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் சொன்னாலே எனக்கு செம்ம கோபம் வரும். எங்கேயாவது ஒரு நேரடியாக போங்க, 10 பேர் 10 நண்பர்கள் சேருங்க, ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ, ஆளுக்கு 1.5 கிலோ 1.5 கிலோ எள்ளு வாங்குங்க, எல்லாம் போட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்க. இப்போ 15 கிலோ எள்ளு வாங்கி இன்றைக்கி மரச்சக்கா இருந்தாலும் சரி, இல்லை இரும்பு சக்கா இருந்தாலும் சரி, நீங்களே எள்ளு வாங்கி நல்லா அலசுங்க. அலசி காய போட்டு அதிலிருந்து சொந்தமாக நீங்கள் எண்ணெய் நீங்கள் ஆட்டி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் மெடிக்கலுக்கு நீங்கள் செலவழிக்க தேவையில்லை. எந்த நோய்க்கும் என்னை பொறுத்தவரை இந்த நல்லெண்ணெய் மாதிரி ஒரு உடலை வளர்க்குறது வேறு எதுவுமே இல்லை. அதனால நான்லாம் இப்போ வந்து இப்போத்தான் சமீபத்திலேருந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். நல்லெண்ணெய் எள்ளு வாங்கி நம்மளே ஆட்டி சாப்பிடுவோம்ட்டு. இந்த சாப்பிட ஆரம்பித்த பிறகு எனக்கு வயிற்றில், அதாவது சின்ன பிள்ளையில அதிகமாக தண்ணி சாப்பிட்டுட்டு உரம்பு இப்படி நாக்கில் எந்த ஒரு பொருளை வச்சாலும் சரி கண்ணில் தண்ணி வரணும், அந்த அளவுக்கு உரப்பாக சாப்பிடுவேன். முயல் கறி, உடும்பு கறி, அந்த கறி இந்த கறி எல்லாம் சாப்பிடும்போது கண்ணில் கண்ணீர் வர்ற அளவுக்கு உரப்பு வைப்பேன். அந்த மாதிரி சாப்பிட்டு வர்ற விளைவு என்னாச்சு, குடல் அழுகி போச்சு. இப்போ பூரா என்ன செய்கிறது, இப்போ இந்த நல்லெண்ணெய் சாதம், நல்லெண்ணெய் இன்னொரு சீரகம் வந்து சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது அந்த புண்ணு பூரா கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுது. அதே மாதிரி வயிற்றில் புண்ணு உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்க சாப்பிடுங்க, சரியாக போயிடும். இப்போ தூக்கத்துக்கு இப்போ இதுவும் ஒரு அடிப்படை காரணமாக வச்சுக்கிறோங்க. சனிக்கிழமை கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி முடிஞ்சால் எள் சாதம், அது கொஞ்சம் சிரமம், எள்ளை லேசாக வறுத்துப்புட்டு மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் சாப்பிட்ற சாதத்தோடு கலந்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு முடிஞ்சால் காக்கைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த எள் சாதத்தை வச்சீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் விலகிறதுக்கு அது ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உணவு முறைகளில் உங்களுடைய குடல் உடலை நல்லபடியாக வச்சுக்கிறோம். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்கு இந்த உணவு முறையை வச்சதுனால தான் நவக்கிரகங்கள்னு ஒன்றை உருவாக்கி நவக்கிரகங்களுக்கு இன்னென்ன தானியங்களை பயன்படுத்துங்க அப்படின்னு அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி இப்படிலாம் தெய்வ வழிபாட்டை வச்சு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தானியங்கள் இன்னென்ன கிழமையில் என்னென்ன பொருள்கள் சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. இதுக்கு இதையெல்லாம் தாண்டி இப்படி நீங்கள் சாப்பிடும்போது இந்த குடல் நல்லா பாருங்கள், குடல் இந்த தண்ணி அடிக்கிறவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதாவது இந்த மருந்து யார் யாருக்கு தூக்கம் அதிகமாக வரலையோ அவங்க நீங்கள் வந்து அல்ட்ரா ஸ்கேன் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி சுற்றி வாங்க, குடலுக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். வயிற்று புண்ணாக இருந்தாலும் அல்சராக இருந்தாலும் ப்ரெஷராக இருந்தாலும் அதுக்கெல்லாம் நம்ம உடம்புல ப்ரெஷர் வருது அப்படின்னா நம்ம உடம்புல எங்கனையாவது ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா ப்ரெஷர் வரும். அந்த அடிப்படையில் வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு என்னன்னு தெரியாமல் நம்ம ப்ரெஷருக்கு மாத்திரை போடுறோம். இதே அதாவது நம்மளுடைய மூளை என்ன செய்யும், ப்ரெஷர் வருது அப்படின்னா, அதாவது புண்ணு உடம்புல புண்ணு இருக்குன்னா அந்த புண்ணை ஆத்துறதுக்கு இந்த இதயத்தினுடைய துடிப்பை அதிகரிக்கப்படுத்துறது மூளை. ஆனால் அதை நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டாப் பண்ணிவிட்டு மருந்து மாத்திரை ப்ரெஷர் இருக்குது அப்படின்ட்டு ப்ரெஷருக்கு மாத்திரையை சாப்பிட்றோம். ஸோ ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்றது போய் நம்ம போய் குறை சொல்ல முடியாது, நீங்கள் சாப்பிட்றபடி சாப்பிடுங்க. ஆனால் குடலை வந்து நல்லா நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன, நல்லெண்ணெய் சாப்பிட்டாலாம் ப்ரெஷர் கூடவே கூடாது, ப்ரெஷர் குறையுமே ஒழிய உடலுக்கு நல்லதை செய்கிறது நல்லெண்ணெய். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் நல்ல எண்ணெய்னு கரெக்டாக பேர் வச்சுருக்காங்க. அதனால இந்த நல்லெண்ணெய் சமையலை பயன்படுத்துங்க. அதே மாதிரி இப்போ தூக்கத்துக்கு நான் சொல்கிறத ஒரு சின்ன டிப்ஸாக பயன்படுத்திக்கிறேங்க. இந்த ரெண்டு கையையும் இப்படி பின்னிக்கிறேங்க. இந்த ரெண்டு கையையும் இப்படி பின்னிக்கிட்டு நல்லா பாருங்கள். அதாவது இப்படி இப்படி அமுக்கணும். அதாவது இப்படி அமுக்கிக்கிட்டு இப்படி நல்லா பாருங்கள், தெரியாது. அதாவது இப்படி நல்லா பாருங்கள், இப்படி ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். இப்படி இப்படி அதே மாதிரி ரெண்டு கையிலையும் இந்த கையில் வச்சுக்கிட்டு இப்படி ப்ரெஷர், அதாவது இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது இது எப்படின்னா ஒரே நாளில் வந்து யாரும் இது பண்ண முடியாது. எப்படின்னா ஸ்டெப் நம்ம வந்து பழக்கப்படுத்தி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி பண்ணுற ஒரு இதை அக்கு ப்ரெஷரில் இந்த ட்ரீட்மெண்ட்டு இதை வந்து எடுத்தோடனே இப்படி செஞ்சால் வந்துருமா? வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இப்போ எடுத்தோடனே ஒரு சைக்கிள் ஓட்ட முடியுமா, கார் ஓட்ட முடியுமா? அப்போ நம்ம டிரைவிங்கில் எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி பழக்கத்துக்கு நம்ம உடம்பை கொண்டு வரணும். எப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்குமா அப்படி இப்படி நம்ம கைகளை இப்படி ஆக்ஷன் கொடுத்து நம்ம பழக்க கண்ட்ரோலுக்கு கொண்டாந்து வச்சுக்கிட்டு உடம்பை கண்ட்ரோலுக்கு கொண்டாந்து வச்சுக்கிட்டோம்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் என்ன இப்படி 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 கையை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறதுல என்னென்ன கஷ்டம்? மருந்து மாத்திரை சாப்பிட்டா கெமிக்கல் உடம்புக்குள்ளே போகும்போது நம்மளுடைய குடல் இப்போ ஒரு மாதம் இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள மாத்திரை போடுவோம். அப்போ ஒரு வருஷம் கழித்து கூடுதல் கொஞ்சம் சேர்ப்போம். இப்படி சேர்க்கும்போது என்ன ஆகும், நம்ம மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்பு மண்டலங்கள் பூரா முதுகு வழியாக வர நரம்புகள் பூரா பலன் குறைஞ்சி மேற்கொண்டு நோயை உண்டாக்கிறேன். இதே நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த உணவு முறை வித் இந்த யோகா இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் மிக மிக விரைவில் வரும். ஜஸ்ட் ஒரு 5 to 10 நிமிஷம் இந்த மாதிரி. இப்போ டிவி பார்க்க போறீங்க, டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே நீங்கள் படுக்க போங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. அல்லது சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து தூங்க போனீங்கன்னா சீக்கிரம் உணவு ஜீரணமாகி உணவு மண்டலம் ஜீரணமாகும் போது தூக்கம் வராது. ஸோ தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. இதெல்லாம் கடைப்பிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் எவ்வளோ புக்குகள் இருக்குது, அதிலிருந்து கடைஞ்சி இழுத்து அலசி அரைஞ்சு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் போய் சேரக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.